ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம அங்கன்வாடிக்கான ரிசல்ட் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மதுரை மாவட்டத்தில் அங்கன்வாடி ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன நடந்தது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுவரை வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு அங்கன்வாடிக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வந்து எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாயின் பண்ணியிருக்காங்க, இன்னும் வரும் நாட்களில் முக்கியமாக இந்த வாரத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் வர உள்ளது அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லுவோம். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்மையிலேயே இந்த காசை கொடுத்து வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறாங்களா, இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா நேர்மையான முறையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறாங்களா அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் அங்கன்வாடி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Anganwadi அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ஸோ பெண்கள் அனைவருமே தமிழகத்தில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்கள் மகளிர் மட்டும் அப்படின்ற மாதிரி நமக்கு இன்டர்வியூ நிறைய பேர் அப்ளை அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமைப்பாளர், உதவியாளர், சமையலர் இந்த மாதிரி பல்வேறு போஸ்டிங்க்கு பல்வேறு மாநில ஒவ்வொரு மாநிலமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூ பண்ணாங்க. ரிசல்ட்டை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரே மாதிரி தான் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டு வராங்க. ஸோ அமைப்பாளருக்கு தனியாக, உதவியாளருக்கு தனியாக, சமையலருக்கு தனியாக அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணலை. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே மாதிரி தான் வந்து ரிசல்ட் வந்து அனுப்பிட்டு வராங்க. இதில் நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி காசு கொடுத்து வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்குறாங்களே சிஸ்டர், அது வந்து உண்மையா பொய்யா? முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மதுரை மாவட்டம், அதாவது மதுரை மாவட்டம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் வந்து நடந்திருக்கு அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து பதிவு பண்ணுறாங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காசு கொடுத்து வாங்கிட்டாங்க. சென்னை சென்னையில் உள்ளவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா திருநெல்வேலியிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் வந்து அங்கன்வாடி வேலைகளுக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ திருநெல்வேலியில் உள்ளவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ வந்து அவங்க திருநெல்வேலியிலேருந்து சென்னை வந்திருக்கலாம். ஸோ சென்னையில் வந்து தங்கி ஒர்க் பண்ண வேறு எங்கேயாவது ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இருக்கிற டைமத்தில் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அட்ரஸை வந்து சேஞ்ச் பண்ணதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அங்கன்வாடி பக்கத்தில் உள்ள அங்கன்வாடி மையத்துக்கு அவங்க அப்ளை பண்ணி அந்த மாதிரி வேலை கிடச்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாவட்டம் மட்டும் இல்லை கிடையாது, நம்மளுடைய ம கிராமம், அதாவது உங்கள் கிராமத்துக்கும் உங்கள் ஏரியாவுக்கும் உங்கள் உங்கள் வீட்டுக்கும் இடை உங்கள் அங்கன்வாடி மையத்துக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு த்ரீ கிலோமீட்டர் இல்லை வந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டருக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ மற்ற மாவட்டத்தை சேர்ந்தவங்க யாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவரை அந்த மாதிரி வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பலை. ஒரு சிலர் வந்து தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. இப்போ வேறு சில மாவட்டத்திலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே தங்கி அதற்கான அட்ரஸ் ப்ரூஃபெல்லாம் மாற்றி அவங்க அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு காசு கொடுத்து வந்து வாங்குறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவில் ஒரு மாவட்டத்தில் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து நடக்கலை. ஸோ வந்து நிறைய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அவங்க அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தவங்க முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய சிஸ்டர்ஸ்க்கு வந்திருக்கு, அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து எந்த காசும் வந்து கொடுக்கல, காசு கொடுத்தெல்லாம் வந்து வரல, நான் வந்து அப்ளிகேஷன்ஸ் போட்டேன், அப்புறம் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடுச்சு, அந்த மாதிரி தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலருக்கு அவங்களுக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு நடந்திருக்கு, அதாவது அவங்களுக்கு வரலை, இப்போ ஒரு ஒருத்தருக்கு வரல அப்படின்னா இன்னொருத்தருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து காசு கொடுத்து வாங்கிட்டாங்க. அந்த மாதிரி வந்து நமக்கு பார்த்திங்க அப்படின்னா ரூமர்ஸ் வந்து கிளப்புறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற ஊர்களில் மற்ற மாவட்டங்களில் உள்ளவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பயப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நடந்திருக்குமோ, ஸோ காசு கொடுத்து வாங்கியிருப்பாங்களோ அப்படின்னு. ஸோ இந்த அங்கன்வாடிக்கு அப்ளை பண்ணி நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி வெயிட் பண்ணுறவங்க தயவு செஞ்சு பயப்படாதீங்க. உங்களுக்கு அதற்கான எலிஜிபிலிட்டி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா அது கமெண்ட்ஸ்லேயே வந்து காசு கொடுத்து பண்ணுறாங்க, காசு கொடுத்து பண்ணுறாங்க அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்றவங்களும் வந்து பயப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ யாரும் வந்து நம்பாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நேர்மையான முறையில் தான் வரும் வருது. ஸோ நம்ம இன்டர்வியூ நல்லா அட்டன் பண்ணியிருக்கோம், நமக்கு ஏதாவது இடஒதுக்கீடு முன்னுரிமைகள் இருந்தது அப்படின்னா மேக்ஸிமம் நமக்கு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கும் உங்களுடைய அங்கன்வாடி மையத்துக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸில் தான் வந்து நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ முக்கியமாக இந்த வாரம் இந்த வாரத்தில் எந்தெந்த மாவட்டங்கள் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரம் ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு வேலூர் மாவட்டம், வேலூர் மாவட்டத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரம் ரிசல்ட் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க ஒரு சில தாலுகாக்களில் ரிசல்ட்டு வந்து வந்திருக்கு, அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பியிருக்காங்க. மற்ற மாவட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அனுப்பலை. ஸோ இந்த வாரம் அண்ட் அடுத்த வாரம் நீங்கள் இந்த இரண்டு வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது வருதா அப்படின்றத வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ வராத பட்சத்தில் நீங்கள் எங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்களோ அங்கே போய் கேட்டாலே வந்து சொல்லுவாங்க. இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் போஸ்ட்மேனை கேட்டாலே நம்ம ஏரியாவில் வந்து உங்கள் நம்ம தாலுகாவில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அங்கன்வாடிக்கு வந்திருக்கா அப்படின்றத கேட்டாலே வந்து சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வாரம் நீங்கள் அடுத்த வாரம் இந்த வாரமும் அடுத்த வாரமும் நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். வேலூர் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அதே மாதிரி திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. திருப்பத்தூர், திருவள்ளூர், சென்னை மாவட்டம், அதுக்கப்புறம் திருநெல்வேலி, தென்காசி மாவட்டம், இந்த மாதிரியான மாவட்டத்தை சேர்ந்தவங்க, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வேலையில் சேர்ந்துட்டாங்க அப்படின்றது தான் வந்து சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த மாதம் இந்த நவம்பர் இறுதிக்குள்ளே இந்த வாரமும் இன்னும் அடுத்த வாரமும் எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் நமக்கு ரிசல்ட்டு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த வேலூர் மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்துக்கு வராதவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும் அப்படின்ற சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கும் வரும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்திருக்கு அப்படின்றதையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள், உங்கள் மாவட்டத்தில் வந்திருக்கா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தென்காசி மாவட்டம் மீதமுள்ள தாலுகாக்களுக்கும் மற்றும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேனி மற்றும் சேலம் மாவட்டத்துக்கு இந்த வாரம் இல்லை அடுத்த வாரத்துக்குள்ளே ரிசல்ட் வருவதற்கான சான்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. மேலும் அங்கன்வாடி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட்டுக்கு மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.